Hi, வணக்கம். இவள் அனு, Anu's Thoughtsங்கிற யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள், ஆண் பெண் பற்றிய உளவியல் உண்மைகளை பற்றி நிறைய பதிவுகளில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நிறைய தம்பதியருக்கு இப்போ இருக்க பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா mazhalaiselvam. ஸோ இப்போ இருக்க நம்ம காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு விஷமாகி நம்ம சுவாசிக்கிற காற்று கூட விஷமாகிடுச்சு. ஸோ இந்த காரணத்தினால தான் நமக்கு குழந்தையின்மைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இதை மையமாக வைத்து நம்ம நாட்டிலையும் சரி உலக அளவுலையும் சரி ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடிய மருத்துவமனைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதை வச்சு இந்த குழந்தையின்மைங்கிறது எவ்வளவு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ என்னதான் நம்ம ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணியும் சிலருக்கு 15 வருடமாகும், 20 வருடமாகும், 25 வருடமாகும், அவங்களுக்கு வந்து குழந்தையே தரிக்க முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ 5ல் வந்து பாவகிரகங்கள் இருக்கும் பொழுது, அவங்களோட ஜாதகத்தில் நான் சொல்கிறது, 5ல் வந்து பாவகிரகங்கள் இருக்கும் பொழுது அவங்களுக்கு Kuzhanthai bakyam தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ ஜாதகத்துலலாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கடைசி வரைக்கும் தெரியவே தெரியாது. இதற்கான parigarangalai நம்ம செய்யும் பொழுது கூடிய விரைவிலேயே நமக்கு Kuzhanthai bakyam அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்காது. நான் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு மட்டும் இதை சொல்கிறேன். ஸோ நீங்கள் வந்து எல்லா விதமான முயற்சியும் செய்துட்டீங்க, திருமணமாகி பல வருடம் ஆயிடுச்சு, நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருந்தீங்க, இல்லை வீட்லேயே ட்ரை பண்ணீங்க, உங்கள் உடலில் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் குழந்தை வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற பரிகாரத்தை செய்யுங்க. உங்களால் கோவிலில் போய் இதை செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்லேயே கூட செய்யலாம். நீங்கள் வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மனதில் நான் சொல்லக்கூடிய விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பிரார்த்தனை செய்யும்போது கண்டிப்பாக கூடிய விரைவிலேயே உங்களுக்கு mazhalaiselvam கிடைக்கும். இது சத்தியம். ஸோ நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு நடக்கிற இன்பம் துன்பம் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்கை பொறுத்து தான் நமக்கு அமையுது. அந்த வகையில் ஒரு வீடு அமையிறதா இருந்தாலும் சரி, நல்ல மக்கட்பேறு, நல்ல மனைவி, நல்ல கணவன், இது எல்லாமே கூட நம்ம செய்கிற பாவ புண்ணியத்திற்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு வந்து கிடைக்கும். நான் எந்த பாவமே செய்யலையே, நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலையே, அப்புறமும் ஏன் எனக்கு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த ஜென்மத்தில் நல்லவராக இருந்திருக்கலாம், ஆனால் போன ஜென்மத்தில் ஏதாவது பாவங்கள் செய்திருக்கலாம், அல்லது இந்த ஜென்மத்திலேயே கூட உங்களை அறியாமல் உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது பாவங்களை நீங்கள் செய்திருக்கும் பொழுது அதற்கான பலனாக கூட நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் குழந்தையின்மை அப்படிங்கிறத பிரச்சனையும் இப்போ வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ குழந்தை இல்லை அப்படிங்கிற தம்பதிகளை வந்து பார்த்திங்கன்னா அந்த சொசைட்டி பார்க்குற பார்வையே வேறு மாதிரியாக தான் இருக்குது. இது அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி, இவ்வளவு ட்ரீட்மெண்ட் வந்ததுக்கப்புறமும் குழந்தை இல்லை அப்படின்னா அந்த தம்பதிகளை இந்த உலகம் ஒரு மாதிரி தான் உற்று நோக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஒரு வேறு ஏதாவது விசேஷங்களுக்கோ அந்த தம்பதிகள் போவதையே தவிர்த்துடுறாங்க. இவ்வளவு கஷ்டத்தில் தான் அந்த தம்பதிகள் வந்து, அதாவது குழந்தை இல்லாத தம்பதிகள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ நான் சொன்ன வகையில் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யும். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மனசை தளர விடாமல் தெய்வத்தின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஸோ நமக்கு பாவம் தீரணும் அப்படின்னா கோவில் குளத்தில் தலைமுழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது உண்டு. இந்த பாவம் முடிஞ்ச அளவுக்கு நிறைய நமக்கு வந்து முழு பாவமும் நம்ம வந்து அழிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போகக்கூடிய ஒரு கோவில் வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம். வயதான காலத்தில் காசி ராமேஸ்வரம் போயிட்டு புண்ணியம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எதற்காக? நம்ம செய்த எல்லா பாவங்களும் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா நமக்கு கூடிய சீக்கிரமே சொர்க்கலோகம் கிடைக்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணத்திற்காக தான் ராமேஸ்வரம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம செய்த ஏதோ ஒரு பாவத்தினால தானே நமக்கு இந்த கஷ்டம். ஸோ இந்த கஷ்டத்தை தீர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ராமேஸ்வரம் போங்க, கை மேலே பலன் கிடைக்கும். அங்கே சந்தான கிருஷ்ணர் யாகம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இதை வந்து ஒரு பண்டிதர்கள்லாம் வந்து நிறைய நிறைய பேர் சேர்ந்தே இதை வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 5000லேருந்து 8000க்குள்ளே வாங்குறாங்க. ஸோ என்னாலெல்லாம் அந்த அளவுக்குலாம் செலவு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படுற நபராக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அங்கே போயிட்டு சந்தான கிருஷ்ணர் மந்திரம் ஒன்று இருக்குது, தேவகி சுத அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தை கூகுளில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அந்த மந்திரத்தை அந்த அக்னி தீர்த்த கடல் முன்னாடி உட்கார்ந்து 108 முறை நீங்களும் உங்களோட கணவரும் மனதார வேண்டி கிருஷ்ணரை வேண்டி கண்டிப்பாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு அந்த அக்னி தீர்த்த கடல்ல 21 முறை தலை முழுகுங்க. தலை முழுகிட்டு நம்ம சன்னிதானத்திற்கு, அதாவது ராமேஸ்வர சன்னிதானத்திற்குள்ள நீங்க போனீங்கன்னா அங்கேயும் வந்து தீர்த்தங்கள் இருக்கும். அந்த எல்லா தீர்த்தத்திலையும் தலை முழுகிட்டு மனமுருக சிவபெருமான பிரார்த்தனை செய்யுங்க. நாங்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்கள் மன்னிச்சு எங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனமுருக வேண்டிக்கிட்டு நீங்கள் வாங்க. அடுத்த இரண்டாவது மாதமே நீங்கள் கண்டிப்பாக karbam தரிப்பீங்க. இது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் ராமேஸ்வரம்லாம் போக முடியாது, எனக்கு வந்து ரொம்ப லாங் அது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ராமேஸ்வரம் சென்று நம்ம செய்யக்கூடிய அந்த பலனை நம்ம வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய பூஜையின் மூலியமாகவே நம்ம பெற முடியும். அதாவது 2 பூஜை நம்ம வீட்டில் செய்ய வேண்டியது இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளுமே காலையில் நீங்கள் எழுந்திருக்கணும். கணவன் மனைவி இருவருமே நான் ஃபஸ்ட்டே சொன்ன அந்த சந்தான கோபால கிருஷ்ணர் மந்திரம் தேவகி சுதன் ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தை நீங்கள் கணவன் மனைவி இருவருமே 21 முறை டெய்லி காலையில் வந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு மாதவிலக்கு ஏற்பட்டுறது அப்படின்னா பிரச்சனை இல்லை, உங்கள் கணவர் தாராளமாக சொல்லலாம். ஸோ ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு முறையாச்சும் 21 முறை நீங்கள் அந்த மந்திரத்தை உங்களோட பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் வந்து இதை ஜெபிக்கணும்.
அந்த கிருஷ்ணபிரானே உங்களுக்கு மகனாக வந்து பிறப்பார். ஸோ நெய்வேத்தியம்னு உங்களுக்கு வந்து பெருசாக செய்ய வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு டைமண்ட் கற்கண்டு கூட நீங்கள் வைத்து நீங்கள் நைவேத்தியமாக வைத்து நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம். ஒரு பால் வைத்து கூட நீங்கள் வந்து சாமி கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மந்திரத்தை தாராளமாக ஜபிச்சுட்டு நீங்கள் வைக்கக்கூடிய அந்த நெய்வேத்திய பிரசாதத்தை நீங்கள் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுத்துக்கொள்ளணும். இதன் மூலமாக 48 நாள் நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து கண்டினியூஸாக செய்யணும். ஸோ இந்த 48 நாள் ஒரு நாள் கூட விடாமல் கண்டினியூவாக செய்யுங்க. கண்டிப்பாக இது பலன் கொடுக்கும். இந்த 48 நாட்களுக்குள்ளே ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த 48, அதாவது ஒரு 20 நாள் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, 21வது நாள்லேருந்து உங்களால் செய்ய முடியாத பட்சத்தில் நீங்கள் அந்த நாளை விட்டுருங்க. விட்டுட்டு திருப்பி 21, அதாவது நீங்கள் என்றைக்கு செய்ய ஆரம்பிக்கிறோம் அந்த நாளை மறுபடியும் 21வது நாள்லேருந்து கணக்கு பண்ணி 48 நாள் நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 48 நாள் முடியறதுக்குள்ளாரவே உங்களுக்கு வந்து karbam தங்கும். இது வந்து கண்டிப்பாக நடக்கும். ஸோ முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த வழிபாட்டு முறை வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு. இது வந்து வாரத்துக்கு ஒரு முறை நம்ம செஞ்சோம்னாலே போதும். செவ்வாய்க்கிழமை நாட்களில் கண்டிப்பாக பசும்பால் தான், ஆவின் பால் எடுக்கக்கூடாது. பசும்பால் செவ்வாழை இதை வந்து 6 வாரத்திற்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். நான் இப்போ சொல்கிற பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணி, 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளாகவே நீங்கள் இந்த பூஜையை முடிச்சிடணும். விடிய, அதாவது சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த பூஜையை வந்து முடிச்சிடணும். நல்ல பசும்பாலை காய்ச்சி அதில் பனை வெல்லமோ பனங்கற்கண்டோ சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, அல்லது இந்த வெள்ளை சர்க்கரை மட்டும் வேண்டாம். அது கூட கொஞ்சம் ஏலக்காய் நீங்கள் வந்து க்ரஷ் பண்ணி அந்த பாலில் வந்து சேர்த்துக்கலாம். அது கூட நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு, செவ்வாழை பழம் 2 எல்லாமே வைத்து காலையில் நேரத்தில் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் ரெண்டுமே வந்து நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். கந்தரை மனமுருக வேண்டி இந்த பூஜையை நீங்கள் செய்து முடிக்கும் பொழுது 6 வாரத்திற்குள்ளாகவே உங்களுக்கு karbam கண்டிப்பாக தரிக்கும். இதை வந்து என்னோட கணவர் வந்து செய்ய மாட்டாங்க. நான் இப்போது 3 பரிகாரம் சொல்லியிருக்கேன் இல்லையா? சிலர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கணவனுக்கு மட்டும்தான் வந்து தெய்வ நம்பிக்கை இருக்கும், மனைவிக்கு இருக்காது. அல்லது மனைவிக்கு மட்டும்தான் தெய்வ நம்பிக்கை இருக்கும், கணவருக்கு இருக்காது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது 2 பேருமே செய்ய முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. யாருக்கு ஆர்வம் இருக்கோ நீங்கள் அவங்க வந்து தாராளமாக பண்ணலாம். கணவர் வரலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் மனமுருக வேண்டிங்க, கண்டிப்பாக தெய்வம் உங்களுக்காக செவிசாய்க்கும். ஆனால் முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய அந்த நெய்வேத்திய பதார்த்தங்கள் எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவி இருவருமே எடுத்துக்கொள்ளணும். முக்கியமாக நான் லாஸ்ட்டாக சொன்ன அந்த முருகருக்கு வைக்கக்கூடிய அந்த செவ்வாழை palangal கணவன் ஒன்று மனைவி ஒன்று கண்டிப்பாக சாப்பிடணும். அதே மாதிரி பசும்பால் வந்து 2 பேருமே ஷேர் பண்ணி சாப்பிடணும். கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். ஸோ 3 பரிகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 3மே ரொம்பவே பவர்ஃபுல்லான parigarangal. எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டா இதை செஞ்சுட்டா மட்டும் எனக்கு வந்துடவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு முறை யோசிச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக பலன் தராது. நான் இதை செய்ய தான் போகிறேன், கண்டிப்பாக theivam வந்து என்னோட கண்ணீருக்கு பதில் சொல்ல தான் போகுது, எனக்கும் mazhalaiselvam கிடைக்க தான் போகுது, கண்டிப்பாக நான் நான் வணங்கும் theivam என்னை ஒரு பொழுதும் கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார நீங்கள் வந்து கடவுளை நம்பிட்டு அதுக்கப்புறமா இந்த விரத முறைகளை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக 100% உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஸோ குழந்தை இல்லை அப்படிங்கிற விரக்தியை விட்டுட்டு குழந்தை கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, அவ்வளோதான். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு Kuzhanthai bakyam கிடைக்க தான் போகுது, தள்ளி தான் போயிருக்கு. அதுக்காக நம்ம கவலைப்படணும்னு அவசியம் இல்லை இல்லையா? நம்ம குழந்தைக்காக நம்ம காத்திருக்காம வேற யார் காத்திருப்பா? ஸோ அவங்க வர வரைக்கும் நம்ம கொஞ்ச நாள் தெய்வத்தை மன்றாடி வேண்டுவோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராக இருந்தாலும், பல வருடங்களாக குழந்தைக்கு முயற்சி செய்பவர்களாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு Kuzhanthai bakyam கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் என்னோட கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.